Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நாளைக்கு நிஃப்டினுடைய மூமெண்ட்ஸ் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணால் பையிங்கு, எந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணால் செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம மார்க்கெட்டை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஃபிஃப்டீனுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கி டுடே லெவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெவல்ஸ் தான் இன்றைக்கி வந்து டுடே மார்க்கெட்டினுடைய லெவல்ஸு. இன்றைக்கி நம்ம market வந்து ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மைனஸில் தான் ஓப்பன் ஆச்சு. ஒரு மைனஸ் ஐம்பது பாயிண்ட் ஓப்பன் ஆகி கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் டவுனில் தான் ஓப்பனு. இருபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தாறு வரைக்கும் லோ வந்துட்டு திரும்ப அங்கேருந்து அடுத்த கேண்டிலே பை பையிங் எடுத்து திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா அப் சைடு போய் மேலே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ஒன்று வரைக்கும் மேலே ஹை போயிட்டு க்ளோசிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வந்து க்ளோஸ் ஆகிருக்குன்னா இருபத்தி ரெண்டு நானூற்றி முப்பத்தஞ்சில் வந்து க்ளோசிங்கு. அதாவது மைனஸ் ஒரு பத்தொம்போது பாயிண்டில் வந்து மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ நாளைக்கு நிஃப்டினுடைய weekly expiry support and resistance வந்து எங்கே ஆக்ட் ஆகும்? இப்போ நம்ம மார்க்கெட்டை நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த இப்போ நம்ம போட்டிருக்க இந்த ப்ளூ லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைன். இது இந்த ட்ரெண்ட் லைனை கீழே தான் இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிருக்கு. இந்த ட்ரெண்ட் லைனு கீழேயே ஓப்பன் ஆகி திரு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி தான் திரும்ப அதனுடைய லைஃப் டைம் ஹைட்டை போயிட்டு அங்கேருந்து போனோன்னா செல்லிங் ப்ரெஷர் ஆகி திரும்ப கீழே வந்து தான் க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ திரும்ப இந்த ட்ரெண்ட் லைனுக்கு இப்போ நம்ம இந்த ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கிறோம்ல, இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலேயே நாளைக்கு இருந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்தோம், இந்த லெவல்ஸ்க்கு மேலேயே வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது நானும் இன்றைக்கி இன்றைக்கி ப்ரீவியஸ் இன்றைக்கி க்ளோசிங் டே, அதாவது நான் இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பது இந்த ரேஞ்சுக்கு மேலே இருக்கும்போது market வந்து திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இந்த லெவல்ஸ் பிரேக் பண்ண முடியல அப்படின்னு கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம சப்போர்ட் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நானூறு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அடுத்தது இருபத்தி ரெண்டு முந்நூற்றி முப்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து சப்போர்ட் லெவலு. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அதை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பது அதனுடைய லைஃப் டைம் ஹை. இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரினால் எப்படி ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கேப் அப், அதாவது இருபத்தி ரெண்டு ஃபோர் எயிட்டிக்கு மேலே, அப்போ வந்து இந்த ரெட் லைன் இது வந்து ஃபோர் சிக்ஸ்டி இந்த லெவல்ஸுக்கு மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. திரும்ப மேலே போன உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங் ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆகுது. திரும்ப இந்த லெவல்ஸை உடச்சி மேலே போக முடியாமல் திரும்ப செல்லிங் வந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய செல்லிங் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி ஏழு ஆல்ரெடி டூ டைம்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் வந்திருக்கு. இந்த லெவல்ஸ் வந்துட்டு திரும்ப அங்கேருந்து கீழே தான் வருது. இது வந்து அடுத்த அட்டம்ப்ட் இந்த லெவல்ஸை வந்து மேலேயே பிரேக் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா திரும்ப மேலே போக சான்சஸ் இருக்குது. இந்த லெவல்ஸை பிரேக் பண்ண முடியல, இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பது பிரேக் பண்ண முடியல அப்படிங்கும்போது திரும்ப ஃபர்தராக ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டினுடைய லெவல்ஸு. கீழே வந்து சப்போர்ட் வந்து நம்ம சொன்னது வந்து முந்நூற்றி முப்பது வந்து ஒரு சப்போர்ட்டு, நானூற்றி நானூறு வந்து ஒரு சப்போர்ட்டு, இருபத்தி ரெண்டு நானூறு வந்து ஒரு சப்போர்ட்டு. இதுதான் வந்து நிஃப்டினுடைய லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.